அந்த சுகமான மெத்தையில் என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற பயத்துடன் உட்கார்ந்திருந்தேன். என் தந்தை பண ஆசையில் என்னை ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞனுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டார். என் கண்ணில் நீர் பெருக்கெடுத்தது. இந்த திருமணத்தை நான் ஒருபோதும் விரும்பவில்லை. என்னை தேற்றிக்கொண்டு என் தலையை தாழ்த்தி உட்கார்ந்தேன். திடீரென அறை கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. ஒரு இனிய மணம் என் மூக்கைத் தொட்டது. அது ஒரு விலை உயர்ந்த நறுமணத்தின் வாசனையாக இருந்தது. என் இதயம் படபடத்தது. பயத்துடன் நிமிர்ந்து பார்த்தேன். அங்கே என் கணவர் வருவதற்கு பதிலாக ஒரு கவர்ச்சியான மிகவும் அழகான ஆண் சூட்டு அணிந்து நின்றிருந்தார். அவர் கண்களில் ஒரு மென்மையான கவர்ச்சி இருந்தது. உதடுகளில் ஒரு குறும்புச் சிரிப்பு. அவர் உயரமான அழகான தோற்றத்தைக் கண்டதும் என் இதயம் இன்னும் பலவீனமடைந்தது. என் மனம் நொறுங்கியது. ஏனென்றால் இவர் என் கணவராக இருக்க முடியாது. என் கணவர் ஒரு மனநலப் பிரச்சனை உள்ளவர் என்று எல்லோரும் சொன்னார்கள். இவர் எங்கும் அப்படி தெரியவில்லை. நான் என் கண்களை தாழ்த்தி மீண்டும் உட்கார்ந்தேன். இது என் கணவரின் நண்பராகவோ அல்லது உறவினராகவோ இருக்கலாம் என்று எண்ணினேன். ஒருவேளை என்னை கேலி செய்ய வந்திருக்கலாம். ஆனால் நான் இப்போது கேலி செய்யும் மனநிலையில் இல்லை. என் கணவர் ஒரு மனநல பிரச்சனை உள்ளவர். அவர் வரும்போது நான் என்ன செய்வேன்? எப்படி சமாளிப்பேன்? எப்படி அவருடன் என் வாழ்க்கையை நடத்துவேன் என்று எண்ணி என் கண்களில் நீர் தேங்கியது. என் பெற்றோர் என் மீது வைத்திருந்த அன்பு எல்லாம் போலியாக இருந்தது. ஒரு பெண் தன் பெற்றோரின் சுயநலத்தால் இப்படிப்பட்ட பெரிய துரோகத்தை அனுபவிக்க முடியுமா? இப்படி பல கேள்விகள் என் மனதில் ஓடின. அவர் மெதுவாக என் அருகே வந்து, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவரது கனமான குரலைக் கேட்டு என் உடல் சிலிர்த்தது. நானும் துணிச்சலாக, நீங்கள் யார்? ஏன் என் அறையில் நிற்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் என்னை பார்த்து சிரித்து, என்னை பற்றி எதுவும் கேட்காதீர்கள். என்னை நான் எவ்வளவு பாராட்டினாலும் அது போதாது. நீங்கள் இந்த திருமண உடையில் சங்கடமாக இருந்தால் அதை மாற்றிவிட்டு வசதியான உடையில் வரலாம். நாம் அமர்ந்து பேசலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றார். அவரது வார்த்தைகளைக் கேட்டு என் தலை சுற்றியது. அவர் எந்த உரிமையுடன் இப்படி பேசுகிறார்? அவர் என் கணவர் அல்லவே? நான் கோபத்துடன் அவரிடம், நீங்கள் யார்? ஏன் நான் உங்களுடன் அமர்ந்து பேச வேண்டும்? இங்கிருந்து போங்கள் என்றேன். நான் அலங்கார அரங்கிலிருந்து வீடு திரும்பியபோது என் தங்கை என்னிடம் சில ரகசியங்களைச் சொன்னாள். அவற்றைக் கேட்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். என் கணவர் ஒரு மனநலப் பிரச்சினை உள்ளவர் என்ற உண்மையை என்னிடம் யாரும் சொல்லவில்லை. ஆனால் அவர் பார்ப்பதற்கு அப்படி தெரியவில்லை. என் தாயும் தந்தையும் என்னை மணமகனின் படத்தை கூட பார்க்கவிடவில்லை. இப்போது நான் என் தாயிடம் ஒரு முறை என் வருங்கால கணவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம் என்று வருத்தப்பட்டேன். திருமணத்தின் போது கூட என் கணவர் முகத்தை ஒரு துணியால் மூடியிருந்தார். அதை நான் சாதாரணமாக எடுத்துக்கொண்டேன். இப்போது எனக்கு புரிந்தது. என் கணவர் ஒரு மனநலப் பிரச்சினை உள்ளவர் என்பதால் அவர் முகத்தை யாருக்கும் காண்பிக்க விருப்பமில்லை. அவர் சிரித்து, உன் கணவரை நீ ஏன் அடையாளம் காணவில்லை? கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் மிக முக்கியமானவர்கள் என்றார். நான் ஆச்சரியத்துடன், அப்படியானால் நீங்கள் மனநலப் பிரச்சினை உள்ளவர் இல்லையா? நீங்கள் என் கணவர்தானா என்று கேட்டேன். அவர் தலையை ஆட்டி ஆம் என்றார்.
உங்களுக்கு எந்த மனநல பிரச்சனையும் இல்லையா என்று கேட்டேன். அவர் தலையை இல்லை என்று ஆட்டி என் அருகே வந்து அமர்ந்து, என் அன்பே, பயப்பட ஒன்றுமில்லை. எனக்கு எந்த மனநல பிரச்சனையும் இல்லை. வேறு எந்த குறையும் இல்லை. இந்த இரவு கடுமையான விஷயங்களை பேசுவதற்கான இரவு அல்ல. இன்று நாம் இணைய வேண்டிய இரவு. எல்லா மோசமான எண்ணங்களையும் உன் மனதிலிருந்து அகற்று. கவலையின்றி என் கைகளில் சாய் என்றார். அவர் என் அருகில் வந்ததும் அவர் கைகள் என் இடுப்பில் ஊர்ந்தன. அவரது சிறிய குறும்புத்தனமான தொடுதல்கள் என் உடலில் ஒரு புயலை உண்டாக்கின. நான் அவரை தடுத்து இன்னும் சில கேள்விகள் கேட்க விரும்பினேன். ஆனால் அவர் கேட்க தயாராக இல்லை. அவர் என் மீது தன் அன்பை பொழிந்தார். ஒருவேளை என் குடும்பத்தினர் என்னை கேலி செய்ய விரும்பியிருக்கலாம். அவர்கள் எனக்கு ஒரு அழகான திறமையான இளைஞனை திருமணம் செய்து வைத்து ஒரு ஆச்சரியத்தை கொடுக்க விரும்பினார்கள் என்று நான் எண்ணினேன். இந்த எண்ணங்கள் என்னை நிதானப்படுத்தின. நான் என்னை முழுமையாக அவரிடம் ஒப்படைத்தேன். இப்படி இரவு முழுவதும் நாங்கள் ஒருவரோடொருவர் இருந்தோம். அவர் என்னை இடாமல் தன் கைகளில் வைத்திருந்தார். காலையில் பறவைகளின் சத்தத்திற்கு எங்கள் கண்கள் திறந்தன. அவர் என்னை விட்டு நகர்ந்து என் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு அறையை விட்டு வெளியேறினார். ஒருவேளை அவர் அடுத்த அறையில் உடை மாற்றச் சென்றிருக்கலாம் என்று எண்ணினேன். ஆனால் இன்று எனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. நான் யாரோடு என் முதல் இரவை கழித்தேன்? சிறிது நேரம் கழித்து நான் எழுந்து குளியலறைக்குச் சென்றேன். அங்கே குளிர்ந்த நீரில் நின்று என் உடலில் எழுந்திருந்த உணர்வுகளை ஆறவிட்டேன். பின்னர் நான் ஒரு சிவப்பு புடவையை கட்டி வெளியே வந்தேன். என் கணவர் அறைக்கு வந்திருப்பார் என்று எண்ணினேன். ஆனால் அவர் அங்கு இல்லை. ஒரு கணம் நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் பின்னர் என் தலையை ஆட்டிவிட்டு அறையில் இருந்த சிறிய கோவிலின் முன் நின்று கடவுளுக்கு நன்றி தெரிவித்தேன். அவர் எனக்கு ஒரு நல்ல அழகான வாழ்க்கை துணையை கொடுத்திருப்பதற்காக நன்றி சொன்னேன். அதன் பிறகு நான் என் படுக்கையில் படுத்து என் கணவருக்காக காத்திருந்தேன். அவர் வரவில்லை. அவரை நினைத்துக்கொண்டே நான் தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலையில் கதவு தட்டும் சத்தத்திற்கு என் கண்கள் திறந்தன. ஒரு வேலைக்காரி தட்டில் காலை உணவை எடுத்துக்கொண்டு அறைக்கு வந்தாள். அவள் என்னை பார்த்ததும் தலையை குனிந்து குட் மார்னிங் சின்னம்மா என்று சொல்லி தட்டை என் முன் வைத்தாள். நான் ஆச்சரியப்பட்டேன். திருமணத்தின் முதல் காலையில் எல்லோரும் சேர்ந்து காலை உணவு சாப்பிடுவார்கள். ஆனால் என் காலை உணவு என் அறைக்கு அனுப்பப்பட்டது. நான் வேலைக்காரியிடம், எல்லாம் சரியாக இருக்கிறதா? என் காலை உணவை இங்கே ஏன் கொண்டு வந்தீர்கள்? நான் கீழே வரவிருந்தேன் என்று கேட்டேன். அவள் என் பேச்சை கேட்காமல் அறையை விட்டு வெளியே சென்றாள். எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் நான் அதை பொறுத்து கொண்டேன். என் திருமணத்தின் முதல் நாளில் நான் எந்தச் சண்டையும் விரும்பவில்லை. என் கணவருடன் காலை உணவு சாப்பிடுவது எனக்கு மிகப்பெரிய கனவாக இருந்தது. ஆனால் என் கணவர் எங்கே இருக்கிறார் என்பது எனக்கு தெரியவில்லை. காலை உணவை முடித்த பிறகு நான் தயார் செய்து கீழே வந்தேன். சிவப்பு புடவையில் நான் அழகாக இருந்தேன்.
நான் மெதுவாக நடந்து கீழே வந்தேன். திடீரென என் கண்கள் என் மாமியாரின் மீது பட்டன. அவர் ஒரு இளைஞனை பிடித்துக்கொண்டு தனக்குள்ளேயே முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். வேறு யாரும் கீழே இல்லை. நான் ஆச்சரியப்பட்டேன். என் மாமியாரின் கால்களைத் தொட்டு ஆசீர்வாதம் பெற என் கால்களை நகர்த்தினேன். என் தாய் எப்போதும் உன் கணவரை விட அவர் தாயை மதித்துச் சேவை செய். அப்போது உன் கணவர் உன் மீது பிரியமாக இருப்பார் என்று சொல்வார். நான் அதைச் செய்ய விரும்பினேன். நான் குனிந்து என் மாமியாரின் கால்களைத் தொட்டதும் அவர் என்னை வெறுப்புடன் பார்த்து, சரி சரி, நன்றாக இரு. நிறைய குழந்தைகள் பெறு. இப்போது உன் மனநலப் பிரச்சனை உள்ள கணவரை பார். அவர் என் வாழ்க்கையை அழித்து விட்டார். அவர் மனநலப் பிரச்சனை உள்ளவர் போல இரவு முழுவதும் தெருக்களில் சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி அந்த இளைஞனை என் மீது தள்ளினார். பின்பு அவர் எழுந்திருந்து தன் அறைக்குச் சென்றார். அவரது வார்த்தைகளைக் கேட்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். என் கைகளும் கால்களும் செயலிழந்தன. பயந்து போய் என் மாமியார் என் கணவர் என்று சொன்ன அந்த இளைஞனை பார்த்தேன். அவர் ஒரு வினோதமான தோற்றம், அழுக்குத் துணிகள் மற்றும் கண்களில் கண்ணாடி அணிந்திருந்தார். அவர் கைகளைத் தட்டி என்னை பார்த்து சிரித்தார். நான் அவரை உற்று பார்த்தபோது நான் அவரை அடையாளம் கண்டுகொண்டேன். இவர்தான் முதல் இரவில் என் அறைக்கு வந்தவர். இவரோடுதான் நான் கணவன் மனைவி உறவை ஏற்படுத்திக் கொண்டேன். ஆனால் இவர் ஏன் இந்த தோற்றத்தில் இருக்கிறார்? அவருக்கு மனநல பிரச்சனை உள்ளதா? இரவு நான் பார்த்த அந்த அழகான கவர்ச்சியான மனிதர் இவரா? என் நெஞ்சை அடைத்தது. அவரை பார்த்தால் எனக்கு அருவருப்பாக இருந்தது. நான் அவர் அருகே அமர்ந்து, இது என்ன நாடகம்? நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? உங்கள் தாய் என்ன சொல்லிவிட்டு போனார்கள்? நீங்கள் இரவு முழுவதும் என்னுடன் இருந்தீர்கள் என்று ஏன் அவர்களிடம் சொல்லவில்லை? இது என்ன? ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று கேட்டேன். என் கேள்விகளைக் கேட்டதும் அவர் திடீரென என்னை விட்டு விலகி ஒரு குழந்தை போன்ற குரலில், நீ யார் பெண்? இவ்வளவு அழகான பெண் என் வீட்டில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் கன்னங்கள் எவ்வளவு மென்மையாகவும் இளஞ்சிவப்பாகவும் இருக்கின்றன என்று சொன்னார். அவர் என் கன்னங்களைத் தொட்டு வினோதமான முறையில் பேசினார். அவரது இந்த வினோதமான நடத்தை என்னை பயத்தில் நடுங்க வைத்தது. நான் உடனடியாக அங்கிருந்து எழுந்து என் அறைக்கு ஓடினேன். கதவை பூட்டிக் கொண்டு கதவோடு சாய்ந்து தரையில் அமர்ந்தேன். என் கண்களுக்கு முன்னால் முதல் இரவு நடந்த ஒவ்வொரு அசைவும் ஒரு படம் போல ஓடியது. இது என்னுடன் என்ன நடந்தது? நான் என் தந்தை தாயின் மிகவும் செல்லமான குழந்தை. நாங்கள் 3 பேர், ஒரு அண்ணன், நான் மற்றும் என் தங்கை. ஆனால் என் தந்தை எப்போதும் என்னிடம் அதிக அன்பு காட்டியிருக்கிறார். என் தாயும் அப்படித்தான். என் பெற்றோர் என் மீது வைத்திருந்த அளவு கடந்த அன்பைக் கண்டு நான் பலமுறை பெருமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையின் கடைசி பகுதியில் அவர்கள் இப்படி நடந்து கொள்வார்கள் என்று நான் கனவிலும் நினைத்திருக்கவில்லை. அடிக்கடி என் தாய் என் தலையில் கை வைத்து, சஞ்சனா பார், உனக்காக ஒரு கனவு இளவரசன் வருவான். அவன் நம் அனைவரிடத்திலிருந்தும் உன்னை திருடிச் சென்று ஒரு அழகான மாளிகையில் உன்னை வைப்பான். நாங்கள் உன்னை பார்ப்பதற்கு கூட ஏங்குவோம் என்று சொல்வார். நான், அம்மா, இப்படிச் சொல்லாதீர்கள். எனக்கு இது பிடிக்கவில்லை. நான் என் வாழ்க்கையை உங்களுடன் தான் வாழ விரும்புகிறேன் என்று சொல்லுவேன். ஆனாலும் என் தாய், பார், இதுதான் நடக்கும் என்று சொல்லுவார். என் தந்தையும் அடிக்கடி அதையே சொல்லுவார். முதலில் இந்த விஷயங்கள் என்னை ஆச்சரியப்படுத்தின. ஆனால் பின்னர் நான் அமைதியாகி விடுவேன்.
முதலில் இந்த வார்த்தைகள் எனக்கு மிகவும் பிடித்திருந்தன. ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல நான் வளர்ந்த பிறகு இந்த வார்த்தைகள் எனக்கு பிடிக்காமல் போய்விட்டன. என் இதயம் சோகமாக இருந்தது. சில பெண்களுக்கு திருமண ஆசை இருக்கலாம். ஆனால் நான் அப்படிப்பட்ட பெண் அல்ல. நான் என் பெற்றோருடன் மகிழ்ச்சியாக வாழ்வதை விரும்பினேன். எனக்கு அப்போது 22 வயது ஆகியிருந்தது. ஆனால் நான் ஒரு நண்பரையும் வைத்துக்கொள்ள விரும்பவில்லை. என் தந்தையே என் நண்பர். என் மகிழ்ச்சி அனைத்தையும் நான் அவரிடம் பகிர்ந்து கொள்வேன். அதனால் எனக்கு வேறு நண்பர்களின் தேவை இருக்கவில்லை. அது என் பிறந்த நாள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஒவ்வொருவரிடமிருந்தும் பரிசு பெற்றுக் கொண்டிருந்தேன். அப்போது என் தந்தை என் அருகே வந்து என்னை அருகில் அமர்த்திக் கொண்டார். நான் எனக்கு ஒரு நல்ல பரிசு கொடுப்பார் என்று எண்ணினேன். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் என்னை நடுங்க வைத்தன. நான் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தேன். அவர் ஏன் இப்படி பேசுகிறார்? அவர், சஞ்சனா செல்லம், நான் என் குழந்தைக்காக ஒரு விலைமதிப்பற்ற பரிசை தேர்ந்தெடுத்துள்ளேன். என் மகள் இந்த பரிசை கண்டு எப்போதும் என்னை வாழ்த்துவாள். அவள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாள் என்றார். நான் ஆச்சரியத்துடன் என் தந்தையை பார்த்தேன். அவர் மேலும், என் செல்லம், நான் உனக்காக ஒரு இளைஞனை தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த மாத இறுதிக்குள் நாம் உனக்கு திருமணம் செய்ய விரும்புகிறோம் என்றார். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். திடீரென அவருக்கு ஏன் என் திருமணம் குறித்த எண்ணம் வந்தது? நாங்கள் இருவரும் இதை பற்றி இதுவரை பேசியதில்லை. நான் உனக்கு திருமணம் செய்கிறேன், நான் இளைஞனை பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று அவர் திடீரென சொன்னபோது என்னை நடுங்க வைத்தது. நான் தவித்து, அம்மா, நான் இறந்து விடுவேன். ஆனால் நான் இப்போது திருமணம் செய்ய மாட்டேன். அப்பாவுக்கு புரிய வையுங்கள். நான் மேலும் படிக்க வேண்டும். என் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும். உங்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும். நான் இவ்வளவு சீக்கிரம் திருமணம் செய்ய விரும்பவில்லை என்றேன். ஆனால் என் தாய் சொன்னதைக் கேட்டு நான் அவரை பார்த்து மட்டுமே நின்றேன். அவரது வார்த்தைகள் என் இதயத்தில் ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தின. ஒரு மகளை விரைவில் திருமணம் செய்து அனுப்பிவிடுவது நல்லது. நீ என் மகள்தான். ஆனால் நீ என் வயிற்றில் பிறக்கவில்லை. நாங்கள் உன்னை தத்தெடுத்தோம். நீ இன்னொருவரின் பொறுப்பு. நாங்கள் உன்னை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். உன் தந்தையின் மானத்தை காப்பாற்று. இந்த திருமணத்திற்கு சம்மதம் சொல் என்று கூறிவிட்டு அவர் அறையை விட்டு வெளியே சென்றார். என் நிலைமை கையை வெட்டினால் கூட இரத்தம் வராது என்பது போல இருந்தது. என் பெற்றோர் எப்போதும் எனக்கு இவ்வளவு அன்பு கொடுத்தார்கள். ஆனால் திடீரென அவர்கள், நீ எங்கள் குழந்தை இல்லை, நாங்கள் உன்னை தத்தெடுத்தோம் என்று சொன்னது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திடீரென நான் எழுந்து என் தாய் அறைக்கு ஓடினேன். நீங்கள் என்னிடம் இவ்வளவு பெரிய பொய்யை சொல்ல முடியாது. நீங்கள் என்னிடம் பொய் சொல்கிறீர்கள். உண்மையை சொல்லுங்கள். நான் உங்கள் மகள். ஏன் இப்படி பேசி எனக்கு காயத்தை உண்டாக்குகிறீர்கள் என்று கதவை தட்டி அழுதேன். ஆனால் என் தாயறையில் அமர்ந்திருந்தார். ஒரு அந்நியரைப் போல. ஒருவேளை அந்த நேரத்தில் நான் எப்படி உணர்கிறேன் என்று அவருக்கு தெரியவில்லை. எனக்கு எல்லாம் அழிந்து போனது போல் தோன்றியது. பெற்றோர் இருந்தும் நான் அனாதையாகிவிட்டேன். என் தலையில் இருந்த பாதுகாப்பு நிழல் போய்விட்டது.
நான் தாய் அறையின் முன் உட்கார்ந்து நீண்ட நேரம் அழுதேன். அதன் பிறகு என் இதயம் சற்று அமைதியடைந்தது. என் சிறிய தங்கை வழியாக என் தந்தையிடம் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு நான் என் அறையில்தான் அதிகமாக இருந்தேன். ஆனால் இன்று திருமணத்தின் முதல் காலையில் என் மீது விழுந்த பெரும் அதிர்ச்சி என் உலகையே தலைகீழாக மாற்றியது. திருமணத்திற்கு ஒரு நாள் முன்பு என் தங்கை என்னிடம், உன் கணவர் ஒரு மனநல பிரச்சனை உள்ளவர், அவருக்கு மனநோய் இருக்கிறது என்று சொன்னாள். ஆனால் திருமண இரவு அவர் என்னிடம் வரும்போது அவர் மனநல பிரச்சனை உள்ளவர் போல் தெரியவில்லை. மாறாக அவர் ஒரு புத்திசாலியான மனிதர் போல் என்னிடம் அன்பு காட்டினார். இப்போது அவரது வினோதமான நடத்தை என்னை பயத்தில் உறைய வைத்தது. என் முனகல்கள் அறையில் எதிரொலித்தன. நான் அழுது கொண்டிருந்தேன். அப்போது திடீரென யாரோ கதவை மிகவும் வேகமாக தட்டினார்கள். என் இதயம் தொண்டைக்கு வந்தது. நான் கதவை திறக்க விரும்பவில்லை. ஆனால் என் மாமியாரின் குரல் கேட்டதும் நான் அவசரமாக கதவை திறந்தேன். என் மாமியார் ஒரு கோபமான முகத்துடன் என்னை பார்த்து கொண்டிருந்தார். அவர் பின்னால் விக்ரம் ஒரு வினோதமான நிலையில் புன்னகையுடன் என்னை பார்த்து கொண்டிருந்தார். என் மாமியார் கோபமாக, மனநலப் பிரச்சனையா ஆகிவிட்டாய். உன் தந்தை உனக்கு இதையெல்லாம் சொல்லவில்லையா? நாங்கள் இந்த உறவுக்காக 50 லட்ச ரூபாய் கொடுத்தோம். எங்கள் மகனை கவனித்துக் கொள்வது உன் பொறுப்பு. ஏன் அவரை கீழே விட்டுவிட்டு மேலே வந்தாய்? இனிமேல் இப்படி ஒரு தவறை செய்தால் இது உன் கடைசி நாளாக இருக்கும். உன் தந்தைக்கும் இது கடைசி நாளாக இருக்கும். உனக்கு புரிகிறதா என்று கேட்டார். அவர் தன் மகனை நோக்கி திரும்பி அவரை என் பக்கம் தள்ளி, மீண்டும் தவறு செய்யாதே. நினைவில் வைத்துக்கொள், நாங்கள் 50 லட்சம் கொடுத்தோம் என்று சொல்லிவிட்டு வேகமாக நடந்தார். நான் மீண்டும் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என் தந்தை என்னை உண்மையில் விற்றுவிட்டாரா? நான் அவருக்கு அவ்வளவு மதிப்பற்றவளாகிவிட்டேனா? அவர் என் வாழ்க்கையை விற்றுவிட்டாரா? பிறகு என் தாயின் வார்த்தைகள் என் காதுகளில் ஒலித்தன. நீ எங்கள் குழந்தை இல்லை. நாங்கள் உன்னை தத்தெடுத்தோம். அந்த கணமே என் கண்களில் நீர் நிற்காமல் வழிந்தது. விக்ரம் அறைக்குள் வந்தார். அவர் இடுப்பை பிடித்து என்னை தன் மார்பில் அணைக்க முயன்றார். எனக்கு அவர் மீது ஒரு அருவருப்பு ஏற்பட்டது. நான் அவரை விலக்க விரும்பினேன். இன்னும் எனக்கு குழப்பம் தீரவில்லை. நேற்று இரவு என்னோடு இருந்தவர் இவரா? வேறு யாரா? நான் அந்த மனநல பிரச்சனை உள்ளவரை தள்ளிவிட்டு கோபமாக அவரை பார்த்து, போதும். என் அருகில் வரத் துணிந்தால் நான் உன்னை இங்கேயே கொன்றுவிடுவேன் என்று சொன்னேன். என் குரல் கோபத்தால் நடுங்கியது. நான் படுக்கையின் அருகே சென்று அழுது கொண்டிருந்தேன். அவர் நீண்ட நேரம் என்னை பார்த்து கொண்டிருந்தார். அவர் பார்வையின் வெப்பத்தை நான் உணர்ந்தேன். சிறிது நேரம் கழித்து அவர் என் அருகே அமர்ந்து, பிங்க் பொம்மை, நீ எவ்வளவு நேரம் அழுவாய்? என்னோடு வந்து விளையாடு என்று சொன்னார். அவரது குழந்தைத்தனமான நடத்தை என்னை ஆச்சரியப்படுத்தியது. நான் ஏதாவது சொல்வதற்குள் அவர் என் கையை பிடித்து அவர் பொம்மைகள் முன் அமர்த்தினார். நான் கண்ணீருடன் இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தேன். அவருக்கு சுமார் 27 வயது இருந்திருக்கும். ஆனால் 4 வயது குழந்தை போல நடந்து கொண்டார். எனக்கு இன்னும் புரியவில்லை.
சிறிது நேரம் கழித்து ஒரு வேலைக்காரன் அறைக்குள் வந்து, சின்ன ஐயா, உங்கள் அண்ணன் வந்துவிட்டார், கீழே வாருங்கள் என்றான். தன் அண்ணனை பற்றி கேட்டதும் அவர் மகிழ்ச்சியில் குதித்து கீழே ஓடினார். நான் அமைதியாக அந்த பொம்மைகளை பார்த்து கொண்டிருந்தேன். நான் பொம்மைகளுடன் விளையாடுவதை எப்போதோ நிறுத்திவிட்டேன். என் மனதில் பல கேள்விகள் இருந்தன. இப்போது என் அறையிலிருந்து சென்ற அந்த மனநலப் பிரச்சனை உள்ள இளைஞன் நேற்று இரவு என்னுடன் இருந்த அதே இளைஞன்தான் என்று என் இதயம் கூறியது. ஆனால் அவரது தோற்றம் மாறிவிட்டது. சிறிது நேரம் கழித்து மற்றொரு வேலைக்காரன் அறைக்குள் வந்து, உங்கள் கணவரின் அண்ணனை போய் பாருங்கள், அவர் திருமணத்திற்கு வரவில்லை என்று சொன்னான். நான் தலையை மெதுவாக அசைத்து கீழே வந்தேன். ஆனால் எதிரே இருந்த காட்சியைக் கண்டு நான் நடுங்கிப் போனேன். என் கணவரைப் போலவே இன்னொருவர் அமர்ந்திருந்தார். புன்னகையுடன் அவர் ஒரு கருப்பு சூட்டு அணிந்திருந்தார். அவர் என் கண்களை கூர்மையாக பார்த்தார். அவர் முடி அவர் கண்களை மறைத்து அவரை இன்னும் அழகாக காட்டியது. அவர் தோற்றம் எந்த பெண்ணின் இதயத்தையும் துடிக்க வைக்கும். நான் அதிர்ச்சியுடன், அப்படியானால் நேற்று இரவு என் அருகில் வந்தது இவரா? என் கணவர் எங்கே? நான் என் மாமியாரை கேள்விக்குறியாக பார்த்து, விக்ரம் எங்கே என்று கேட்டேன். என் குரல் எனக்குள்ளிருந்து வந்தது போல் உணர்ந்தேன். என் மாமியார் பதில் சொல்வதற்கு முன், என் கணவரின் அண்ணன், அவர் வேலைக்காரனுடன் வெளியே இனிப்பு வாங்கப் போயிருக்கிறார். உனக்கு தெரியும் அவர் என்ன சாப்பிடுவார் என்று சொன்னார். அவர் பேசிய விதம் மிகவும் அர்த்தமுள்ளதாக இருந்தது. அந்த மனிதரை நான் கிழித்தெறிய விரும்பினேன். அவர் என் மரியாதையை அழித்துவிட்டார். அவர் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தார் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்திருந்தால் அவர் ஒரு இளவரசராக இருந்திருப்பார். ஆனால் என் மரியாதையுடன் விளையாடுவதற்கு அவருக்கு யார் உரிமை கொடுத்தது? என் இதயம் இரத்தக் கண்ணீரில் அழுதது. நான் ஒரே இரவில் அவரை காதலித்துவிட்டேன். அவரது அழகான குறும்புத்தனமான கண்களை பார்த்ததும் என்னை கட்டுப்படுத்துவது கடினமாக இருந்தது. அவர் இப்போது தன் தாயுடன் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் அவ்வப்போது என் பக்கம் ஒரு குறும்பு பார்வையை வீசினார். அப்போது என் இதயம் புதிய வேகத்தில் துடித்தது. திடீரென ஒரு கண்ணீர் என் கண்ணிலிருந்து என் கன்னத்தில் வழிந்தது. நான் என் கன்னத்தில் வீழ்ந்த கண்ணீரை என் உள்ளங்கையால் துடைத்தேன். என் மனம் குழப்பத்திலிருந்தது. அவர் என் கணவர் இல்லை. எனக்கும் அவருக்கும் எந்த உறவும் இல்லை. ஆனால் ஏன் நான் அவரை பற்றி இவ்வளவு நினைக்கிறேன்? கடந்த இரவு நடந்தது உண்மை என்று இருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று ஆசைப்பட்டேன். ஆனால் அது தவறு. அந்த தவறு யாருடையது? என் எதிரில் அமர்ந்திருக்கும் அந்த மனிதருடையது. அவர் என் முதல் இரவில் என்னோடு இருந்தார். அவர் என்னை ஏமாற்றினார். கோபமும் வெறுப்பும் நிறைந்த கண்களால் அவரை பார்த்தேன். என் மாமியார் விக்ரத்தின் அண்ணனை பார்த்தார். அவரது கண்களிலும் ஒரு சோகம் இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவர் தன் இருக்கையிலிருந்து எழுந்து நின்றார். அவர் என் அருகே வந்தார். நான் திடுக்கிட்டு என் மாமியாரை பார்த்தேன். அவர் வேலைக்காரர்களுக்கு மதிய உணவும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் என் கையை பிடித்து வினோதமான முறையில் அழுத்தி குறும்புத்தனமாக சிரித்தார். அதே குறும்புச் சிரிப்பு. அது என் அனைத்தையும் திருடிச் சென்றுவிட்டது. நான் என் கண்களில் கண்ணீருடன் அவரை பார்த்தேன். அவர் கண்களிலும் அதே கவர்ச்சி இருந்தது. என் அமைதியை அது திருடிவிட்டது.
நான் மெதுவாக, ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டேன். என் கன்னத்தில் மீண்டும் கண்ணீர் வழிந்தது. அவர் தன் விரல்களால் என் கண்ணீரை துடைத்தார். உங்கள் கண்களில் கண்ணீர் அழகாக இல்லை. நீங்கள் எப்போதும் சிரித்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். பிறகு, மருமகள், என் தம்பி விக்ரத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். நான் வருவேன். இப்போது ஒரு முக்கியமான கூட்டத்திற்கு செல்ல வேண்டும். அதனால் என்னால் தங்க முடியாது என்று சொன்னார். அதைச் சொல்லிவிட்டு அவர் அங்கிருந்து செல்லவில்லை. என் கன்னத்தில் மெதுவாக தட்டிவிட்டு அவர் சென்றுவிட்டார். என் கை தானாக என் கன்னங்களில் சென்றது. அவர் தொட்டது என் இதயம் வரை உணர்ந்தேன். ஏன் என் இதயம் அவருக்காக துடிக்கிறது? நான் அவரை வெறுக்க வேண்டும். ஏனெனில் அவர் என் மீது ஒரு தவறான உறவை ஏற்படுத்தினார். அப்படி இருந்தும் ஏன் நான் அவரை விரும்பத் தொடங்கினேன்? நான் எழுந்து என் அறைக்கு வந்தேன். என் குழப்பம் இப்போது முடிவுக்கு வந்திருந்தது. என் அருகே வந்தவர் வேறு யாரும் இல்லை, என் கணவரின் அண்ணன்தான். அவர்தான் தம்பியின் உருவத்தை பயன்படுத்தி என்னை ஏமாற்றிவிட்டார். சிறிது நேரம் கழித்து விக்ரம் அறைக்கு வந்தார். அவர் கையில் குழந்தைகளுக்கான நிறைய உணவுப் பொருட்கள் இருந்தன. அவர் என்னுடன் அவற்றை பகிர்ந்து கொண்டு, நீ என் நண்பன் ஆவாயா? பார், நான் உனக்கு மிட்டாய் தருகிறேன். எனக்கு இந்த மிட்டாய் மிகவும் பிடிக்கும். நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஆனால் உனக்கு கொடுக்கிறேன். நீ அழுது கொண்டிருந்தாயல்லவா என்று கேட்டார். ஏதோ எனக்கு அந்த அப்பாவியின் மீது பரிதாபம் ஏற்பட்டது. நான் என் கையை நீட்டி அவர் கன்னத்தை தொட்டு மென்மையான குரலில், இல்லை விக்ரம், நீ இதை சாப்பிடு. நான் இதையெல்லாம் சாப்பிட மாட்டேன் என்றேன். அவர் என் கையின் மீது தன் கையை வைத்து, பிங்க் பொம்மை, நீ என்னிடம் நட்பு கொள்வாயா என்று கேட்டார். அவர் குரல் மிகவும் அப்பாவித்தனமாக இருந்தது. நான் இல்லை என்று சொல்ல முடியவில்லை. ஒரு அறியாத உணர்வால் நான் அவரை அணைத்துக் கொண்டேன். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு துணை தேவைப்பட்டது. என் வழியை புரிந்து கொள்ளும் ஒரு துணை. என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவர் என்னை அணைத்துக் கொண்டார். ஒருவேளை அவரும் என்னை உணர முயற்சி செய்திருக்கலாம். சிறிது நேரம் கழித்து நான் அவரிடமிருந்து விலகி படுக்கையில் படுத்தேன். காலம் மெதுவாக கடந்தது. விக்ரத்தின் அண்ணன் அரவிந்த் அடிக்கடி எங்கள் வீட்டிற்கு வருவார். ஆனால் நானும் அவரும் பேசிக்கொள்வதில்லை. ஆனால் அவர் கண்களுக்கு ஏதோ ஒரு சக்தி இருந்தது. அவர் பார்வை என் மீது விழும்போது என் இதயம் தானாக துடித்தது. ஆனால் நான் அவருக்கு முன் குறைவாகவே இருந்தேன். என் வழியிலிருந்து நான் விலக விரும்பவில்லை. என் தலையெழுத்து என் மனநல பிரச்சனை உள்ள கணவருடன்தான். அதை நான் ஏற்றுக்கொண்டேன். என் இதயம் அரவிந்தை பற்றி கனவு காண நான் விரும்பவில்லை. ஏனெனில் எனக்கும் அரவிந்துக்கும் இடையிலான சந்திப்பு சாத்தியமற்றது. கடவுளின் அருளால் அந்த இரவுக்குப் பிறகு அவர் என் அருகில் வர முயற்சிக்கவில்லை. விக்ரம் மற்றும் என் உறவு இப்போது சிறப்பாக இருந்தது. நான் என் மனதின் ஒவ்வொரு விஷயத்தையும் அவரிடம் சொல்வேன். என் தாய் தந்தையின் கதையையும் அரவிந்த் மற்றும் என் உறவை பற்றியும் அவரிடம் அறியாமல் சொல்லிவிட்டேன். அவர் அப்பாவியாக என்னை பார்த்தார். அவர் வயது 27 ஆக இருந்தாலும் அவர் 4 வயது குழந்தை போலத்தான் நடந்து கொண்டார்.
ஒரு நாள் வேலைக்காரி என்னிடம் விக்ரம் ஐயாவின் அண்ணன் பெயர் அரவிந்த், அவர்கள் இரட்டை சகோதரர்கள் என்று சொன்னாள். விக்ரத்தின் தந்தை 2 திருமணம் செய்திருந்தார். விக்ரமும் அரவிந்தும் முதல் மனைவிக்கு பிறந்தவர்கள். இந்த பெண் அவர்களின் மாற்றாந்தாய். அவளுக்கு குழந்தைகள் இல்லை. ஆனால் பெரிய ஐயாவின் மனைவி என்பதால் சொத்தில் ஒரு பகுதி அவள் பெயரில் இருக்கிறது. அதனால்தான் அவள் விக்ரத்துடன் இருக்கிறாள். ஆனால் பெரிய ஐயாவின் உயிலின்படி அவள் விக்ரத்தை பார்த்து கொண்டால் மட்டுமே அவளுக்கு அந்த சொத்து கிடைக்கும். இல்லையென்றால் அவள் வெளியேற்றப்படுவாள். அரவிந்த் ஐயா வேறு வீட்டில் இருக்கிறார் என்றால் நான் அவளிடம் மேலும் கேட்க தேவையில்லை என்று எண்ணினேன். நிச்சயமாக அவர் குணம் இவர்களிடமிருந்து வேறுபட்டது. எங்கள் திருமணத்திற்கு 6 மாதங்கள் ஆகிவிட்டன. நான் விக்ரத்துடன் பழகிவிட்டேன். இந்த 6 மாதங்களில் அவர் என்னை பயமுறுத்தும் வகையில் எந்த ஒரு செயலும் செய்யவில்லை. அவர் என் மீது அதிக அக்கறை வைத்தார். நாங்கள் நெருங்கிய நண்பர்கள் ஆகிவிட்டோம். நான் எப்போதும் அவருடன் ஒரு குழந்தை போல இருப்பேன். அவருக்கு சிகிச்சை அளிக்க நான் விரும்பினேன். அது பற்றி பெரிய அண்ணனிடம் பேச வேண்டும். ஏனெனில் அவர் தன் தம்பி மீது மிகவும் அக்கறை கொண்டிருந்தார். ஆனால் ஒரு விசித்திரமான விஷயம் என்னவென்றால், அவர்கள் இருவரும் ஒருபோதும் ஒன்றாக ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளவில்லை. அவர் வரும்போதெல்லாம் அவர் தனியாக வருவார் மற்றும் விக்ரத்தை ஏதாவது வேலைக்காக வெளியே அனுப்புவார். நான் ஆச்சரியப்பட்டேன். குழப்பமடைந்தேன். இன்றும் அவர் தம் தம்பியின் வீட்டிற்கு சென்றிருந்தார். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இன்று விக்ரம் வீட்டிற்கு திரும்ப தாமதமாகிவிட்டது. எனக்கு கவலை ஏற்பட்டது. இரவு 10 மணி ஆகிவிட்டது. அவர் திரும்பி வந்திருக்க வேண்டும். நான் இதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போது அறை கதவு திறந்தது. அவர் அந்த பெரிய கண்ணாடி மற்றும் நடுவில் தலைமுடி எடுத்து அறைக்குள் வந்தார். நான் உடனடியாக எழுந்து அவரை பார்த்து, விக்ரம், நீ எங்கே சென்றிருந்தாய்? நான் எவ்வளவு நேரம் உனக்காக காத்திருந்தேன். ஆனால் உனக்கு என் மீது கவலையே இல்லை என்று சொன்னேன். நான் அதைச் சொன்னதும் அவர் உடனடியாக என் இடுப்பை பிடித்து என்னை அவர் அருகில் இழுத்து கொண்டார். என் இதயம் வேகமாக துடித்தது. இன்று அவரது நடத்தை மிகவும் வினோதமாக இருந்தது. 6 மாதங்களாக விக்ரம் என்னை இப்படி தொட முயற்சிக்கவில்லை. அவர் தொடும்போது ஒரு குழந்தைத்தனம் இருக்கும். ஆனால் இன்று அவர் தொட்டதில் வேறு ஒரு உணர்வு இருந்தது. என் இதயம் வேகமாக துடித்தது. நான் ஏதாவது சொல்வதற்கு முன் அவர் என்னை அணைத்துக் கொண்டார். திடீரென என் கண்களுக்கு முன்னால் அரவிந்தின் முகம் வந்தது. ஒருவேளை இவர் அரவிந்தானோ? நான் அவரை தள்ளிவிட விரும்பினேன். ஆனால் அவர் என்னை தன் கைகளில் தூக்கி மெதுவாக படுக்க வைத்தார். என் காதில், கவலைப்படாதே, நான் அரவிந்த் இல்லை, உன் விக்ரம்தான் என்று மெதுவாகச் சொன்னார். அவரது நடத்தை மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அவர் இனிமேல் ஒரு மனநல பிரச்சனை உள்ள விக்ரம் போல இல்லை. 4 வயது குழந்தை போல நடந்து கொள்ளவில்லை. நான் ஆச்சரியப்பட்டேன். அரவிந்த் என் அருகில் வந்துள்ளார் என்று அவருக்கு எப்படி தெரியும்? அப்போதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. நான் ஒரு முறை விக்ரத்திடம் அரவிந்த் மற்றும் என் உறவை பற்றி பேசியிருந்தேன். ஆனால் அவர் ஒரு குழந்தை, என் பேச்சை புரிந்து கொள்ள மாட்டார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் நன்றாக புரிந்து கொண்டார். இது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் இன்னும் பெரிய உண்மை காத்திருந்தது. அது என்மீது ஒரு பெரிய இடியை இறக்கியது.
அவர், நானும் அரவிந்தும் ஒரே மனிதன்தான். என் தந்தையின் முதல் மனைவிக்கு நாங்கள் இரட்டை சகோதரர்கள் பிறந்தோம். ஆனால் 10 வயதில் ஒரு நோயின் காரணமாக என் ஒரு தம்பி இறந்துவிட்டான். நான் இந்த உலகில் அவனின் இரட்டை பாத்திரத்தை செய்ய ஆரம்பித்தேன். நான் மனநல பிரச்சனை உள்ளவர் போல மக்களிடம் நடந்து கொண்டேன். மக்கள் நம்மை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை பார்க்க. இந்த சமயத்தில் அப்பா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த பெண்ணிடம் என் மற்றொரு தம்பியை, அதாவது விக்ரத்தை பார்த்து கொள்ளும் பொறுப்பை அப்பா கொடுத்தார். அந்த பெண் என் தம்பியை எப்படி பார்த்துக் கொள்கிறாள் என்பதை அப்பா பார்க்க விரும்பினார். ஆனால் அவருக்கு அதிக நேரம் கிடைக்கவில்லை. அவர் மாரடைப்பால் இறந்துவிட்டார். நீ வேறு யாருமில்லை. என் குழந்தை பருவத்தின் மணமகள். உன் உண்மையான தந்தை தாயும் என் தந்தையும் நல்ல நண்பர்கள். ஆனால் சில காரணங்களால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். உன் பாதுகாப்புக்காக என் தந்தை உன்னை உன் இப்போதைய தந்தை தாயிடம் தத்து கொடுத்தார். ஆனால் நீ சிறுவயதிலிருந்தே என் பெயருடன் இணைக்கப்பட்டிருந்தாய். அதனால்தான் நீ என்னை திருமணமும் செய்து கொண்டாய். ஆனால் நான் உன்னை சோதிக்க விரும்பினேன். இந்த சொத்துக்காக நீ விக்ரத்துடன் எப்படி நடந்து கொள்வாய்? உனக்கு ஒரு கணவனின் அன்பு வேண்டுமா? அல்லது இந்த சொத்து வேண்டுமா? ஆனால் நீ ஒரு நல்ல மனைவி என்று நிரூபித்தாய். 6 மாதங்களில் ஒரு முறை கூட நீ சொத்தை பற்றி பேசவில்லை. மாறாக நீ விக்ரத்தை ஏற்றுக்கொண்டு அவரை குணப்படுத்த முயற்சி செய்தாய். நீ ஒருபோதும் அவருடன் சண்டையிடவில்லை. அவரிடம் மோசமாக நடந்து கொள்ளவில்லை. அதனால் நான் உன்னை மேலும் குழப்ப விரும்பவில்லை. உன்னிடம் உண்மையைச் சொல்ல நினைத்தேன் என்றார். நான் ஆச்சரியத்தில் உறைந்து போனேன். ஒரு மனிதர் இவ்வளவு ரகசியங்களை எப்படி தன்னுள்ளே வைத்திருக்க முடியும்? திருமண இரவில் என் அருகில் வந்தவர் வேறு யாருமில்லை, என் கணவர்தான். நாள் முழுவதும் என்னுடன் இருந்தவரும் வேறு யாருமில்லை, அதே அவர்தான். ஆனால் இப்போது எனக்கு விக்ரம் மீது கோபம் வந்தது. நான் அவரை வேகமாகத் தள்ளினேன். அவர் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தார். உண்மையில் நீ ஒரு மனநலப் பிரச்சனை உள்ளவர். நீ என்ன நினைத்தாய்? என்னை ஏமாற்றிவிட்டாய். இவ்வளவு நாட்களாக என் அப்பாவித்தனத்தை பயன்படுத்தினாய். நீ செய்தது மிகவும் தவறு. நீ செய்திருப்பது மிகவும் தவறான செயல் என்று சொன்னேன். நான் இதையெல்லாம் சொல்லிக்கொண்டே அழுதேன். ஒரு கணம், நான் எப்படி வாழ்ந்தேன் என்று உனக்கு தெரியாது. நான் என்ன வழிகளை அனுபவித்தேன் என்று உனக்கு தெரியாது. நான் என் வழியில் விலகிச் சென்றிருந்தால் நீ என்னை ஏற்றுக்கொள்வாயா? அல்லது என்னை விட்டுவிட்டுச் சென்றிருப்பாயா? சொல் என்று கேட்டேன். அவர் என் அருகில் வந்து என் கையை பிடித்து, சஞ்சனா, தயவு செய்து கேள். நான் திருமணத்தின் முதல் இரவில் உன்னிடம் வர விரும்பவில்லை. ஆனால் நீ மிகவும் அழகாக இருந்தாய். அந்த நேரத்தில் நான் உன் மீது காதலில் விழுந்துவிட்டேன். நான் என்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்தேன். ஆனால் என்னால் முடியவில்லை. அதனால்தான் திருமண இரவில் உன்னிடம் வந்துவிட்டேன் என்றார். நீ ஒரு ஆண், எளிதாக சொல்லிவிட்டாய். ஆனால் நான் என்ன செய்வேன்? நான் உன்னை காதலிக்க ஆரம்பித்தேன். அதாவது அரவிந்தை காதலிக்க ஆரம்பித்தேன். நான் என் கணவர் அல்லாத ஒருவரை காதலித்திருந்தால் நீ என்னை ஏற்றுக்கொண்டிருப்பாயா?
சொல் என்று விக்ரத்தின் மார்பில் குத்த ஆரம்பித்தேன். அவர் என்னை தன் வலுவான கைகளில் அணைத்துக் கொண்டார். என் தலைமுடியை வருடிக்கொண்டே, என்னை மன்னித்துவிடு. நான் செய்தது தவறு என்று எனக்கு தெரியும். ஆனால் அதற்காக நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். இனிமேல் உன் கண்களில் ஒரு துளி கண்ணீர் கூட வரவிடமாட்டேன் என்று சொன்னார். அதைச் சொல்லிவிட்டு அவர் என் நெற்றியில் முத்தமிட்டார். என் உள்ளம் அமைதியடைந்தது. என் கோபமெல்லாம் கண்ணீரில் கரைந்தது. என் அன்பு, என் காதல் எனக்கு திரும்ப வந்துவிட்டது. என் பெற்றோரை பற்றி கேட்டதும் என் கண்கள் மீண்டும் கண்ணீரால் நிரம்பின. ஆனால் அவர் என்னை தன் கைகளில் எடுத்து ஒவ்வொரு நொடியும் நான் அவருக்கு எவ்வளவு விலைமதிப்பற்றவள் என்று உணர வைத்தார். அவர் உலகத்திற்கு ஒரு மனநல பிரச்சனை உள்ளவர் போல நடித்துக் கொண்டிருந்தார். ஆனால் உண்மையில் அவர் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். அவர் தன் தந்தையின் முழு வணிகத்தையும் தன் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டு, இனி இதை நானே செய்கிறேன் என்று கையாள ஆரம்பித்தார். ஆனால் நான் சொன்னதால் அவர் தன் மாற்றாந்தாயிடம் அனைத்து ரகசியங்களையும் சொன்னார். இப்போது அவர் விக்ரமாக மட்டுமே வாழ்கிறார். நண்பர்களே, மறுக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ஆன் செய்யுங்கள். பிறகு நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.